அதே மாதிரி வானத்திலேயே சுத்திட்டு எல்லாம் இருக்க முடியாது இந்த கால் இருக்குல்ல இந்த கால் தடம் கீழே பதியணும் ரஞ்சிதமே ரஞ்சிதமே உதட்டு வலிக்க கொஞ்சமே உதட்டு வலிக்க வலிக்க கொஞ்சிட்டு முட்டி வலிக்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு அவர்கிட்ட வர்றாரு மக்களுக்கு முட்டி வலிக்க பாடுபடுவாரு முட்டியெல்லாம் வலிக்க முடியா நடந்து போனா ஓப்பா நீங்க வேற ஏங்க விமர்சனம் வைக்கணும்னு வைக்கலீங்க எனக்கு அதெல்லாம் எனக்கு ஒரு சும்மா போற போக்குல சும்மா தட்டிட்டு போறது எனக்கெல்லாம் ஈக்குவல் கிடையாது இது எதுக்கு ஏன் இப்படி மக்களை படுத்தி பாலப்படுத்தி நீ தேர்தலை நடத்தி முடிச்சுட்டு அப்புறம் நடத்து அது ஈரியம்லாம் நடத்தப்படக்கூடாது லட்சக்கணக்கான கேஸுகள் இருக்கு நான் கேஸ் போட்டு தோத்துட்டேன் போட்டே தூக்கி போட்டாங்க நடந்து போட்டாங்க நானே ஒரு நாலு லட்ச செலவு பண்ணி பத்து தடவை அலைஞ்சு நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் போட்டேன் லட்சக்கணக்கான லாயர்கள் போறேன்னாங்க அந்த இவிஎம் ஒழிச்சா தான் இந்த நாடு உருப்படும் எடப்பாடி ஐயா சப்போர்ட் பண்ற சரி ஏன் இவங்களும் எல்லாமே சப்போர்ட் பண்ற மாதிரி தான் விஜய் கட்சியும் ஏன்னா அவரு ஆளுங்க மத்திய அரசு நடுவன் அரசு நம்ம ஒன்றிய அரசால இறக்கி விடப்பட்டவர்னு இப்பதான் எனக்கு தெளிவா தெரியுது இப்ப முன்னாள் முதல்வரை தூக்கி போட்டு மர்டர் பண்ணிட்டாங்களா இல்லையா யார் பண்ணாங்க அப்போ இருந்து சொல்லிட்டு தானே இருக்கேன் நானும் கேஸ் போட்டு பல இதுகளுக்கெல்லாம் தகவல் உரிய சட்டத்தில் போட்டு இவ்வளோ வச்சுருக்கேன் நான் எதுவுமே எடுபட மாட்டேங்குது எழுபத்தஞ்சி நாள் இங்கே நடந்து போவேன் அப்பளம் இங்கேருந்து எழுபத்தஞ்சு நாள் உரிப்பெல்லாம் கேமரா என்ன எவ்வளோ பார்த்துங்க வீட்டு விட்டு போனால் செல்ஃபி எடுக்கிறோம் எடுக்கிறீங்களா இல்லையா கான்டெக்ட்லேயே இருக்காங்களா இல்லையா அப்படி இருக்கீங்களா எழுவத்தஞ்சு நாள் யாருமே பார்க்க முடியல ஜெயலலிதா அப்பட்டமா தூக்கி மட்டையை போட வச்சு போட்டு அவங்க ஆட்சியை தான் நடத்தினாங்க இப்போ இந்த முதல்வரை போட்டு தள்ள முடியல அதனால் இப்போ மறுபடியும் இவங்களுக்கு அடிமைகள் தேவைப்படுது பாஜக நிச்சயமாக ஒழிக்கப்பட வேண்டியது நான் இதை நிச்சயமாக அதாவது அவங்கவுங்களுக்கு எனக்கு எந்த விதமான மதவாத அடிப்படையில எந்த காலத்திலையும் நான் பேசுனது இல்லை ஆனால் இன்னைக்கு தமிழ்நாடு சூறையாடப்படும் தமிழ்நாடு இந்த எஸ்ஐஆர் மூலமும் இவிஎம் மூலமும் நாசம் பண்ண இருக்காங்க திருப்பளிலாம் போய் பார்த்தா என்னங்கிறது உங்களுக்கே தெரியும் ஓட்டுரிமையை தீர்மானிக்கு பத்து பதினஞ்சு தலைமுறையாக பெங்களூரில் வாழ்கிற வந்தால் அங்கே ஓட்டு போட முடியுது இன்றைக்கி தாராவி பம்பாயில் ஒரு ரெண்டு மூணு லட்சம் பேர் ஓட்டு போட முடியல எத்தனை தலைமுறையாக இருந்தோம் இவங்க நேற்று வந்து அவனுக்கு தூக்கி கொடுத்துட்டு பிஆர் அங்கே ஓட்டுக்கானீங்கயா இந்தா ரேஷன் கார்டு மாத்திர மாதிரி இது மாற்ற மாதிரி பான் கார்டு மாதிரி கேஸ் கனெக்ஷன் மாத்திர மாதிரி ஓட்டு கொடுத்துட்டு போயிருவீங்க நாங்கள் சும்ப போயிருக்கா உக்காந்துக்கிட்டே என்னோமா உங்களுக்கு சிங்சாங் அடிச்சிட்டு போமா நடக்கிறது வேற ஆறு கோடியே முப்பத்தாறு லட்சம் ஓட்டம் இறந்தவங்க போக மிச்சம் அப்படியே இல்லைன்னு வச்சுக்கோங்க சென்ட்ரல எவனும் உள்ள வர முடியாது தேர்தல் கமிஷனை நான் எச்சரிக்கிறேன் எதனாலும் பாத்துக்கலாம் நான் போராட்டம் பண்ணி எத்தனையோ தடவை ஜெயிலுக்கு போயிருக்கேன் பாத்துக்கலாம் சமூக அக்கறையோட இத இந்த நேரத்துல எஸ் இதை ஒழிக்கப்படணும் பாமெல்லாம் நிப்பாட்டுங்க தேர்தல் முடிஞ்ச பிறகு நீங்க செய்யுங்க ஏன் இது ஒரு மாசத்துல நடத்துறீங்களே நான் நீ இந்த கணக்கெடுப்பு சாதிவாரி கணக்கெடுப்பு நீங்க ஒரு மாசத்துல நடத்தலாம்ல பாஞ்சு நாள்ல நடத்தி முடிக்கலாம் எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்கலாம் ஒரு இவனு ஆண்டு கிட்ட பேண்டு கிட்ட இருக்கானுங்க சாதி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கடா ஏமாத்து வேலை போராட்டம் வெடிக்கணும் தமிழ்நாடு முழுக்க போராடணும் முதலமைச்சர் இதை சவுக்கடி கொடுத்து மம்தா பானர்ஜி செஞ்ச மாதிரி பண்ணா அரெஸ்ட் பண்ணி வேணும் துரத்தி விடணும் கேளுங்க ஏன் கொடுக்குறீங்க எது கொடுக்குறீங்க நாங்களாம் மடையர்களா அதை எப்படியா ஃபில்லப் பண்ணுவேன் ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீ எங்க இருந்த என்ன ஓட்டு போட்டேன் சாரி காலையில் சாப்பிட்டதே ஞாபகம் இருக்க மாட்டேங்குது நைட்டு என்ன கொடுத்தோம் என்ன சாப்பிட்டோன்னு யாரும் இருக்க மாட்டேங்குது ரெண்டாயிரத்து ரெண்டில் எங்கே இருந்தோமோ அந்த இளவு பூத்தில் ஓட்டு போட்டிருப்போம் மாறி வருவோம் நான் ஒரு நடிகை நான் சாதாரண குரூப் டான்ஸராக இருக்கோ ஒரு சின்ன வீட்டில் இருந்தேன் அப்போ ஓட்டுங்க வாங்கினேன் சம்பாரித்தேன் வீடு கட்டினேன் வாடகைக்கு விட்டேன் இப்போ ஓட்டு அங்கேயே தான் இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக இருக்கு புரியுதுங்களா நான் அது போய் அங்கே போய் ஓட்டு போட்டுருவேன் இப்போ ஜவாதுப்பட்டி என்ன பேர் தம்பி அவங்க வந்து அங்கேயே தான் ஓட்டு இருக்குது அவங்க பெருமையோடு அது ஒரு திருவிழா மாதிரி மொத்தமாக இங்கே ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே வச்சாலும் அங்கே ஊருக்கு போய் அந்தந்த ஓட்டை பதிவு பண்ணிவிட்டு வருவாங்க இப்போ அங்கே போவாங்க அவனுக்கு இல்லைம்பாங்களாம் இவனுக்கு ஓட்டை தூக்கிடுவானுங்களாம் என்ன இது இப்போ துபாக்கூர் வேலை பண்ணுறீங்க தமிழ்நாடுகளாக எழுச்ச வாங்குங்களா எவ்வளோ நாள் எழுச்ச வாங்கினா இருக்கணும் இதுக்கு ஒரு முடிவை நீங்கள் முடிவு சொல்லுங்கள் கள்ள ஓட்டு ஓட்டு நீ போய் தடு நீ எதுக்கு வச்சிருக்க அந்த இது சிபிஐ அப்புறம் அது என்னப்பா இருக்குது இடி அனுப்புறீல இடி அனுப்பி காசு புடுங்குறீல புடுங்குறீங்களா இல்லையா அந்த கள்ள ஓட்டு எதுன்னு கேடு நாலு பேர் அதிகமாக போடு யார் தடுக்கிறா அவங்கள கள்ள ஓட்டுன்னு சொல்றீங்க இவங்க நல்ல ஓட்டுல ஜெயிச்சு வந்துருக்காங்க இதுவே கள்ளத்தனமானதுதானே சுப்ரீம் கோர்ட்டு சுமோட்டோவா தானா முன் வந்து வழக்கு போடுறது என்னது சுமோட்டோ தானே அதன் அடிப்படையில் முதல்ல இதை ஒழிச்சு கட்டணுமா இல்லையா எத்தனை இவிஎம் பதினாறு வருஷமா சொல்லிட்டு இருக்கமா இல்லையா இவிஎம் எதுக்கு தொடப்ப கட்ட இது ஏமாத்துவே இல்லை கொட்டை உருட்டுற மெஷின் இது அதை வச்சிட்டு தானே ஓட்டுறீங்க சார் நீங்க பாஜக நல்லவர்கள் இருக்கலாம் ஒரு தீவிரமான மதவாதிகள் இருந்துட்டு போங்க எனக்கு அதை பத்தி கவலை இல்லை நீங்க நல்ல முறையில ஒழுக்கமான முறையில் ஜெயிச்சி வா மக்களை ஏமாத்தி அயோக்கியத்தனம் பண்ணி மொழ மாதிரித்தனம் பண்ணி தான் இவிஎம்ல ஜெயிக்கிற அப்புறம் நீ என்ன பெரிய வெங்காயம் தூக்கி போடணும் இப்ப பீகார்ல கொதிச்சு போயிருக்காங்க போராட்டம் பண்றாங்க எல்லாம் பண்றாங்க நீ என்ன பண்ணாலும் நான் இப்படித்தான் கலவி தூக்கி மனையில வை அப்படின்னா எப்படி சொல்லுங்க அப்பட்டமான இன்னைக்கு சொல்லலையே எல்லாத்துக்கும் தெரியுமே

மாட்ட சொல்கிறேன் சார் அவங்க நல்லா இருப்பாங்க சார் அந்த படைகள் இருக்கும் சஃபாரி ட்ரெஸ் போட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க எல்லாம் பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி இப்படியே உட்காந்துருப்பாங்க தம்பித்துறை பன்னீர்செல்வம் எல்லாம் அமைச்சு இப்படியே உட்காந்துருப்பாங்க அந்த அம்மா என்ன துடி துடிச்சிருக்கோம் ஒருத்தர் வந்து என்ன பார்க்கல என்ன துடிச்சிருக்குமா இல்லையா சரி இது தமிழ்நாட்டில் நடந்தது அதனால தான் பண்ணேன் கவர்னர் வந்து உட்காந்து எத்தனை தடவை வராமன்றவா யாருப்பா வந்து உட்காந்து அங்கே செக் பண்ணிவிட்டு ஒருத்தர் ஒரு பிஜேபி சேர்ந்த ஒருத்தர் அங்கேயே உட்காந்து சம்பளா சமாதி கட்டி போய் துணை ஜனாதிபதி ஆனாரு எல்லா மக்களுக்கு தெரிஞ்சது ஒரு முதல்வரையே தீர்த்து கட்டக்கூடிய இல்லையா கொடூரமான கைவர்கள் நீ ஜனநாயக போர் இதை செய்ய கூடாது எச்சரிக்கை தமிழ்நாடு போராடணும் இந்தியா போராடணும் நீ ஈவிஎம் ஒழிச்சு ஒழுங்கா தேர்தல் நடத்து நீ வா தைரியம் இருந்தா வா வாத்தீங்க ஈடிஎம்ஐ ஒழிச்சுக்கட்டு நீங்க நான் நாங்கதான் தூண் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பத்திரிக்கையாளரே நீங்க உங்க சார்பாக குரல் கொடுங்க உங்க சங்க எலெக்ஷன்ல வேணாம் ஏமாத்துறதுна விடுவீங்களா இவிஎம்ல ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்க கொஞ்சம் தனி விடுப்பா இங்கள வெச்சைய நடத்துறதுக்குடா அவருடைய வாக்கு அது 1% வந்து அவர் தமிழசே இல்ல அது இந்தியசியாவல இருக்காங்க அவர் அப்பனுக்கு பிறந்த புள்ளையா அது அவர் ஐயோ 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 குமரி அனந்தன் பேர்பட்ட மாபெரும் மனிதர் அவர் தமிழ் கற்றுக்கணும்னா ஒரு சமூகம் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சமுதாயம் பட்டிருக்கு அவருடைய தமிழுக்கு அப்படிப்பட்ட ஒரு தமிழ் வித்தகருக்கு குமரி அனந்தனுக்கு பிறந்த இந்தி இசையை பற்றி என்ன பேசுறீங்க அதிகரிச்சிருக்குன்னா அவங்க அதிகமாக போடுவாங்க அவங்க காட்டுறது தானே சோழி அதான் அவங்க தான் ஜெயிப்பாங்க சார் நான் ஒரு நடிகன் சும்மா நாலு நாள் காசுக்கு பெரிய பெரிய நடிகர்லாம் இருக்காங்க நான் இந்த மாதிரி அவர் வந்தார் அப்போது அதான் போய் இந்த பிரேமர் வந்தார் பிரேமி பாரதிசா சீமான்லாம் கருப்பு கொடி காமிச்சாங்க அவங்க அரெஸ்ட் பண்ண போயிடல நீங்கள் பாரு என்ன பண்ணு இந்த வேலை வச்சுக்காதானே அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு கைதியாக போனேன் கைதியில் நடிக்க வேண்டியவேன் எத்தனையோ வாய்ப்புகளை எழுந்திருக்கேன் கவர்னர் மாளிகை முன்னாடி தொண்ணூற்றி எட்டுலேயே போராட்டம் பண்ணி இந்த மாதிரி அறுநூறு ஏக்கர் பூமி இருக்குது ஆஸ்கர் இது சாரி ஒலிம்பிக்ல ஒரு தகரம் கூட வாங்க முடியாதனால அறுநூறு ஏக்கர் எதுக்கு இருக்கேன் ஸ்விமிங் பூல் கட்டு எட்டு கிரிக்கெட் இது கட்டு மல்யுத்த வீரர்களுக்கு இருக்கு ஸ்டேடியம் கட்டு ஆறாயிரம் மான்கள் எதற்குன்னு போராடி போய் முப்பத்தஞ்சு பேரோட முப்பத்தஞ்சு நாள் ஜெயிலில் இருந்தேன் பல இதுக்கு போராடி இருக்கிறேன் ஒன்று ரெண்டுன்னு இல்லை தரையில் போராட்டம் பண்ணியிருக்கேன் ஏன் உணர்வை நான் நான் யார் யார் பல கட்சியில் இருந்தேனே தவிர என் மேலே யாருக்காவது ஏமாத்தினேன் யாரையாவது திட்டணேன்னு இது வரைக்கும் எனக்கு எந்த இதுவும் கிடையாது தோணுது சொல்கிறேன் நடிக்க நான் வாய்ப்பு கொடுத்தா கொடுங்க கூட காட்டி மேலே கொச்சு எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை எனக்கு நாடு நாசமாக போக போகுது அதை தடுக்கத்தான் எஸ்ஐஆர் தடுக்க பி ஸ்டாப் அந்த பி ஸ்டாப் த இடியாட்டிக்கல் மெஷின் ஸ்டூபிட் மெஷின் எவ்ரி சீனியஸ் பர்சன் சைங் எவ்ரி கண்ட்ரி ஃபாலோவிங் பை பேலட் பேப்பர் ஒன்லி

நீங்க ஏன் பாக்குறீங்க நல்ல சீரியல் பாருங்க சன் டிவியில அந்த நேரத்துல என்னப்பா விடுது அப்புறம் அந்த விஜய் டிவில அதுதான் காட்டுறாங்களோ அந்த கடந்தது ஏங்க பாக்குறீங்க ஒன்பது மணிக்கு படி தூங்கிருங்க பிரம்ம முகூர்த்தத்துல முன்னூற்று அஞ்சு எழுந்திரிங்க வாழ்க்கை ஜாலியா இருக்கும் ஏதோ அவங்க படம் ஓட்டுறாங்க என்ன கேட்க வந்தீங்க எதுக்காக கூட்டிருக்கி பிக் தடை வேண அது தடை என்ன என்ன வெங்காயம் விளக்கமாத்து கட்டை இருந்தா எனக்கு என்ன அவங்க சம்பாதிக்கிறாங்க சமூகத்தை இதுதான் சீரழிக்குது பிஜேபி சர்க்கார் தான் பிஜேபி சர்க்கார் தான் சீரழிக்குது இந்த எஸ்ஐஆருங்கிறது நீ என்னைக்கு எனக்கு அடிமையாக நான் இப்படி தான் பண்ணுவேன் எல்லாம் அஞ்சாறு வருஷம் முன்னாடி நான் இந்த இது ஆரம்பித்தேன் டிப்டாப் தமிழான்னு அதே அந்த ஒரு அதான் அந்த அந்தப்பா அவர் பேர் இப்போ ஆதி தமிழ்த்தத்து கொச்சியாக தவறாக சொன்னதுனால நான் டிப்டாப் தமிழான்னு ஆரம்பித்தேன் அதுலேயே ஒரு வரி வரும் தேர்தல் ஆணையம் மோதி விட்டு பூனையம் தெளிவாக வரும் அது அப்படியே தான் இன்றைக்கும் இருக்குது போராடணும் அதே இதில் போராடிக்கிட்டு இது ஆரம்பிக்கல இது மிகப்பெரிய போராட்டமாக உருவெடுக்கணும் இது நிப்பாட்டப்படணும் இவிஎம் நிப்பாட்டப்படணும் ஏங்க பேலட் பேப்பருங்க சுமார் பேப்பர் ஆ என்னது இன்னும் இந்த காலம் இந்த காலத்துக்கு என்ன வந்துச்சு ஏய் இந்த காலம் அது ஏன் அமெரிக்கா கற்காலத்திலயா இருக்கான் பிரிட்டிஷ் கட்காலத்திலேயா இருக்கான் ஏப்பா இந்த அம்மா கேட்குறாங்க பெண்மணி கட்காலத்துக்கு போறிய அப்போ ஏன் நம்ம சாம்பிரதம் சம்பிரதாயம் குடவோலைன்னு தமிழன் முத முத கண்டுபிடிச்சது அதை ஏன் கைவிட்றீங்க அது சிம்பிள் சிசிடிவி இருக்கா சிசிவி ஃபுட்டேஜ் இருக்கா எல்லாம் பார்க்குறாங்கல்ல பூத் கேப்சர் நடந்தாலும் பார்க்கும் கம்மிட் ஆகும் பேப்பர்ல குத்து மடி உள்ள போடு சந்தோஷமாக போய் தூங்கு இது இந்த அளவுக்கு போட்டால் அந்த அளவு ஜெயிக்கலாம் எதுக்கு இந்த அளவு இவிஎம் அளவு எதுக்கு சங்கு ஊதிடுவான் இந்தியாவை ஊதிட்டான் இவிஎம் வச்சு இன்னும் உங்களுக்கு உணர்ச்சி வரலை உங்களுக்கு நீங்கள் போராட தோணலை லட்சம் வக்கீல்க போராடி போராடி செத்துட்டான் அதை இப்படி தான் நடத்துவீங்கன்னா தேர்தலில் அப்படியே நடக்குது என்ன என்ன நடத்தி இப்படி என்னத்தை உன்னத ஆட்சியை கொடுத்துட்டா எல்லாம் அடிமையாக்கி தானே வச்சுருக்கேன் அதானி போட்டு இது அம்பானி இந்த கோழி இல்லை கோழி ஜிஎஸ்டி ஜிஎஸ்டின்னு போட்டு அதுக்கு உதாரணம் சொன்னால் அதான் அங்கேயே படித்தேன் ஃபுல்லாக எல்லா முடியும் பிச்சுட்டு எல்லா ஒரு சேவலில் உள்ள ஒட்டு மொழி எல்லாத்தையும் இறக்கையை பிச்சுட்டு கீழே போட்டவுன்னே நாலு தானியத்தை தடுத்து போட்டால் அது நடுக்கிட்டே வந்து கொத்தி திங்கும் பார் ஜிஎஸ்டியில் குறச்சிட்டேன் ஜிஎஸ்டியில் அவங்களுக்கு குறைச்சிட்டேன் வரி போடுவாங்களாம் வரி மேலே வரி போடுவாங்களாம் டோல்கேட்டு லட்சக்கணக்காக கோடி லட்சம் ஆயிரம் கோடிக்கு கொள்ளை அடிச்சு ஆ நிதின் கட்கரி இங்கே ஒரு கல்யாண லட்சம் கோடியில் நடத்துறாங்க இதுதானே நடக்குது அதானி காலையில் போய் கொட்டிக்கிட்டு எல்லாத்தையும் அவங்களோட அஜெண்டா அந்த பஞ்சதந்திர கதைப்படி அவங்க ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க போட்டு உருட்டுறது புரட்டுறது மக்களை அடிமையாக தான் வச்சுருப்பாங்க படிக்க விட மாட்டாங்க அது வெளிப்படையா தெரியலையா நான் தப்பு செஞ்சுருந்தான் நம்ம மன்னிச்சுக்குங்க நான் நியாயமா சொல்கிறேன் எனக்கு நெஞ்சு வெடிக்குது ஆமாம் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி பிஜேபி ஆதரிக்கிற கூட்டணியில் இருக்கிற அனைத்தும் பாசிச சக்திகள் தமிழ்நாட்டுக்கு உதவ அந்த விதத்தில் நான் ஆளுங்கட்சி வேற வழி இல்லை எங்கே தான் மறுபடியும் வரும் ஆணித்தரமாக வரும் நானே விழுந்து வேலை செஞ்சாலும் செய்வேன் இத்தனை காலம் எதிர்த்தேன் இப்போ வேறு எனக்கு வழி இல்லை எங்கேயும் செய்வேன் இதுவே என் பிரச்சாரம் தான் எங்கேயும் செய்வேன் நான் என்னோட போராட்டம் என்னோட பிரச்சாரம் எல்லாம் கால் பதியும் விஜய் மாதிரி வானத்திலேயே தான் இருக்க முடியாது ஒரு தம்பி ஆதரிச்சு அன்னைக்கு இப்போ பார்த்தா அவரு அது என்ன எங்கே செய்வின்னு கேட்டிங்கல்ல இங்க இந்த கால் இருக்குல்ல இந்த கால் தடம் கீழே பதியணும் தெருவில் அடிமட்ட தொண்டர்கள் அடிமட்ட இடத்துல மார்க்கெட்டில் வயலில் அங்கே போய் சந்திக்கணும் மக்களை வானத்துலேயே உலாத்திக்கிட்டு வான தூதர்களாக இருந்துக்கிட்டு ஹெலிகாப்டர்ல போய் இறங்கி ஹெலிகாப்டரில் வர்றவன் பணக்காரனுக்கு தான் சொம்படிப்பான் பணக்காரனுக்கு தான் பல்லாக்கு தூக்குவான் புரியுதுங்களா அறிஞர் அண்ணா எப்படி வந்த எப்படி என்ன எப்படி கஷ்டப்பட்டாங்க இந்த மாதிரி லாஜில் கூட தங்கலைங்க அங்கே போனால் டூரிங் டேக்கேஜ் பேச்சு முடிச்சுட்டு பத்து மணி ஆகுது பத்தரை மணி ஆகுது மேடையில் அவங்களோட உரையை முடிச்சுட்டு உரையெல்லாம் அவர் உரையெல்லாம் கேட்க நம்ம குறைக்காமல் போயிட்டோம் அங்கே சாதாரணமாக போய் மக்கள் பத்து பேர் இருந்திருப்பாங்க டூரிங் டேங்ஸ் பெஞ்ச் இருக்கும்ல அதில் போய் வச்சு படுத்துட்டு காலையில் இருந்து தண்ணி குளிச்சுட்டு அடுத்த இதுக்கு கிளம்பிடுறாங்க அப்படி வாழ்ந்தவங்க இன்னைக்கு தலைவர் அப்படியே இருக்கான் ஸ்பெஷல் ஃப்ளைட் சார்ட்டர்ட் ஃப்ளைட் இது வந்து சும்மா கற்பனை இதெல்லாம் ஒரு மயனு கொடுக்க முடியாது ஒரு ஆணையம் கொடுக்க முடியாது இதுதான் விஷயம் ஒழித்து கட்டப்பட வேண்டிய சக்தி இவிஎம் அண்ட் எஸ்ஐஆர் ஃபார்ம் அங்கே இதே மாதிரி ஏற்படலாம் நீங்களே சொல்லிட்டு என்ன வாயில சொல்ல வைக்கிறீங்க அப்படி இல்லைங்க அவருக்கு கண்மூடித்தனமா நான் அப்படி ஒரு இதே இடத்துல இதே நீங்க வந்தீங்க ஒரு சம்பவம் நடந்தது அப்படி ஒன்னு எனக்கு தோன்றதை சொல்லிடுவேன் உணர்ச்சி வசப்பட்ட படாமலோ நியாயத்தை சொல்லிடுவேன் ஆயிரக்கணக்கான ஃபோன் உங்கள் புண்ணியத்தில் அவ்வளவு ஃபோனு தகவல் மெசேஜ் பாராட்டு நான் அது நினச்சி நான் சொல்லலை ஆனால் அந்த மாதிரி தான் ஒரு ஃபோன் கூட வரல பத்து படம் நடித்தேன் வெளியே வழியெல்லாம் நடிச்சது அவர் புண்ணியத்தில் இல்லை நம்ம டைரக்டர் அவர் என்னை வச்சு ஹீரோவாக பண்ணிருந்தார் இல்லையா லோகேஷ் கனகராஜ் அது நான் வந்து போய் நின்று எனக்கு ஒரு சீட்டு கொடுங்க நான் அந்த மாதிரி ஆளா நான் எப்பயே பிறந்து எப்போயே பணம் காட்டுனது எப்போயே எல்லா தண்ணியும் எல்லா காட்டு தண்ணியும் குடிச்சேன் அதனால் அது ஒரு கற்பையான உலகத்துல அவர் இறக்கி விடப்பட்டவர் ஓய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களா தம்பி விஜய்க்கு இதுக்கப்புறம் செட்டு கொடுத்தாங்களா என்னங்க சொல்லுங்க நீங்க தாங்க சொல்லணும் அதுக்கப்புறம் பிரிவு கொடுத்துருக்காங்களா ஒரு சாதாரண இந்த மக்களுக்கு வந்து அடிமட்ட தொண்டர்களோட அவங்க இப்ப நீட்டை தூக்கணும் ஸ்ரீலங்கா தமிழர்களுக்கு நீரம் கிடைக்கணும் இங்க விவசாயிகள் நிலமெல்லாம் பால் ஆகுது கார்ப்ரேட் வயம் ஆகுது ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் பயங்கரமாக விஷமாகி கத்திரிக்காய் எவ்வளோ பெருசு வருது கொய்யாக்காய் இவ்வளோ பெருசு வருது பப்பாளி இவ்வளோ பெருசு வருது எல்லாமே நஞ்சு ஊட்டப்பட்டு வருது இதெல்லாம் தீக்கிறதுக்கு மக்களோட மக்களாக போராடணும் ஒரு மனுஷன் அவர் கார்ப்ரேட்டு கூடயும் இலும் தான் அவர் வருவார் ஒரு இதுக்காக அதனால் இன்றைக்கி என்னோடய முடிவு அதுதான் அவரால் ஒன்றும் செய்ய முடியாது நீங்க கேட்டது பதில் நீங்களே கேட்டிங்க நீங்களே சொல்லிட்டீங்க சொல்லிட்டீங்க அடிங்க ஆ சொல்லிட்டேன் நீங்க சொன்னதை நான் சொன்னேன் எனக்கு என்ன பயமா ஏன்னா ஏவா மனையோ கண்டு நான் இது என்ன எனக்கு பயமா முந்தா நேற்று வந்த மருந்து என்னமோ நல்லபடியாக பண்ணட்டும் சம்பாதிக்கட்டும் நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்காரு நிறைய படம் எடுப்பாரு அ ரஞ்சிதே மே ரஞ்சிதே மே ஓதடி வலிக்க கொஞ்சணும் மேனும் ஓதடி வலிக்க வலிக்க கொஞ்சிட்டு முட்டி வலிக்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு அவர்தான் வர்றாரு மக்களுக்கு முட்டி வலிக்க பாடுபடுவார் முட்டியெல்லாம் ஊட்டி எல்லாம் வலிக்கும் லியா நடந்து போனா ஓப்பா நீங்க வேற ஏங்க விமர்சனம் வைக்கணும்னு வைக்கணும் வைக்கலீங்க எனக்கு அதெல்லாம் எனக்கு ஒரு சும்மா போற போக்கல சும்மா தட்டிட்டு போறேன் எனக்கெல்லாம் ஈक्वल கிடையாது வீராங்கனை சரியா கேக்குறாங்க கமல்ஹாசன் நிலைப்பாடு சரியானது காப்பாற்றணும் நமக்கு முரண்பாடு திமுக இருக்கலாம் அதை நம்ம சரி செஞ்சுக்கலாம் நமக்குள்ள பண்ணிக்க முடியும் ஆனால் இவனோட நோக்கம் வந்து சீரழித்து சீர்குலைச்சி மக்களை நாசம் பண்ணி பிச்சைக்காரங்களாக்கி எல்லா பதவி எல்லா பணத்தையும் கொண்டு அதானிய பாண்டிகாலில் கொட்டிட்டு ஜெயகந்தம் ஜெயகந்தோம் பாட வேண்டியதுதான் நான் வந்து ஒரு மதவாதியாகலாம் இதை சொல்லலை எனக்கு மதமெல்லாம் எனக்கு ஒன்றுமே கிடையாது நான் சினிமாக்காரன் நடிகன் எல்லாத்துக்கும் எந்த கும்பாபிஷேகம் கூப்பிட்டே போவேன் என்ன கொடுக்குறாங்களோ வாங்கிக்குவேன் சாப்பிடுவேன் எல்லா வீட்லேயும் சாப்பிடுவேன் எலெக்ஷனை போவோம் தரையில் வாழ்கிறேன் மக்களுக்கு தரையில் வாழ்ற காமராஜ் எப்படி சைக்கிளில் போனார் நடந்து போனார் அந்த மாதிரி தான் அடிமட்ட மக்களுக்கு உதவணுன்னா மக்களோட மக்களாக வேலை செய்யணும் நடக்கணும் நடந்து தான ஓட்டு கேட்டு போகிறேன் எல்லாம் ஹெலிகாப்டர் வந்து அப்படியே இவங்க எல்லாம் கும்பிடுவாங்களா அவருந்து நாளைக்கு பிரான்ஸ்லேருந்து ஏதோ வருதாப்பா பெரிய ஹெலிகாப்டர் அப்படியா ஐ டோன்ட் கேர் இந்த கூட்டம் உங்களை அழைத்ததின் நோக்கம் எஸ்ஐஆர் எக்ஸ்பிஸ் ஸ்டாப்டு ஏழை மக்களை சீரழிக்கிறாங்க வேலைக்கு போக முடியல குடியானவர்கள் ஏழைகள் வாழைகள்லாம் தில்லாடிட்டு இருக்காங்க பைத்திய ஒரு வக்கீல்னாலேயே இந்த ஃபார்ம் ரொப்ப முடியல நாற்பத்தி ரெண்டுக்கு முன்னாடி எங்கே இருந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் எங்கே இருந்த அம்மா பேர் சொல்லு அம்மாவோட இறந்து போவேன் முப்பதாயிரத்தி தொண்ணூறில் இறந்து போனாங்க அப்போல்லாம் அவங்களுக்கு அட்டையே கிடையாது அந்த ஊரில் வச்சுருப்பாங்க லிஸ்ட்டு கூட்டிகிட்டு போவாங்க அழகாக ஓட்டு போட்டு வருவாங்க முப்பது நாற்பது வருஷம் முன்னாடி எங்கே இருந்துச்சு இப்போ தானே கொடுத்தாங்க ஆட்டோமேட்டிக்காக அந்தந்த கட்சிக்காரங்க அந்த லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க அம்மா தாய் அச்சிட்டு வந்து ஓட்டு போடுமா அப்படின்னு ஓட்டு போட்டு அப்படியே மரியாதையாக நடத்தினாங்க இவங்க எப்போ இந்த வாக்காளர்களை ம கேவலமாக நடத்துகிறானுகளோ இப்படி ஒரு ஃபார்மை கொடுத்து ஃபில் பண்ணா அப்படின்னு நட்டங்கால் போட்டு உட்காந்துருக்கானா இது வந்து அந்த எஸ்ஐஆரின் உண்மையான பதம் என்ன ஸ்லேவ் ஐ ரிமைண்ட் ஃபை உங்களுக்கு நான் எப்பவும் அடிமை அப்படின்னு மக்களை ஆக்குறதுக்காக பண்ண தேங்க் தேங்க்யூ நன்றி வணக்கம் நம்ம அடிமையாக்கப்படுறோம் உங்களோட பங்களிப்பு வேணும் ஜனநாயகத்தின் நான்காவது தூண் நன்றி வணக்கம்